Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு சைவ சமயத்தினுடைய எழுச்சியாக இருந்த மிக முக்கியமான ஒரு நாயனாரை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்பர், சம்பந்தர் இவங்க எல்லாத்துக்கும் காலத்தால் முற்பட்டவர், சைவ சமய எழுச்சிக்கு வித்திட்டவர், அது மட்டுமல்லாமல் பதிகம் பாடக்கூடிய மரபை தொடங்கி வைத்தவர். இப்படி நிறைய அவங்களுடைய புகழை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி பிறந்த ஒரு நாயனாரை நாம் இன்றைக்கு பார்க்கவிருக்கின்றோம். இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான வாழ்க்கை வரலாறு. ரொம்ப இறைவனை நாம் அடையக்கூடிய வழியை ரொம்ப எளிமையாக காட்டி கொடுத்தவர், பதிகம் பாடக்கூடிய மரபை தொடங்கி வைத்தவர். இப்படி நிறைய பெருமைகளை எல்லாம் தாங்க முடியாமல் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய நாயனார் தான் காரைக்கால் அம்மையார். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இவங்களுடைய வரலாறை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ பேயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த காரைக்கால் அம்மையார். இவருடைய இயற்பெயர் புனிதவதியார். இவங்க காரைக்காலில் தனதத்தன் அப்படிங்கிறவருக்கு மகனாக பிறக்கிறாங்க. இவங்க ஒரு வணிகர் குடி. இவங்க பிறப்பதற்கு முன்னாலேயே குடும்பம் செல்வத்தால் நிறைந்த ஒரு குடும்பம் தான். பிறந்த பிறகு ஒரு திருமகள் பிறந்து விட்டால் அந்த குடும்பம் எப்படி தழை தோங்குமோ அந்த அளவிற்கு இந்த அம்மையார் பிறந்த பிறகு அவருடைய குடும்பம் மென்மேலும் செல்வத்தில் பறந்து விரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ இவங்களுடைய இயற்பெயர் புனிதவதியார். இந்த பொண்ணும் பிறந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நன்றாக வளர்ந்து திருமண வயதை அடைகிறாங்க. திருமண வயதை அடைந்த உடனே உறவினர்கள் எல்லாம் பல இடங்கள்ல மாப்பிள்ளை பார்க்கறாங்க. அப்ப மாப்பிள்ளை பார்க்கிற போது நாகப்பட்டினத்து வணிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பரமதத்தன் அப்படிங்கிற ஒருத்தரை கூட்டு வந்து காட்டுறாங்க. இந்த பெண்ணுக்கு பரமதத்தன் சரியான கணவனாக இருப்பார்னு சொல்லி மனம் முடிச்சிடுறாங்க. அப்ப மனம் முடித்து விட்ட பிறகு தந்தைக்கு ஒரே மகளை பிரிந்து விட்டு போகிறதுக்கு மனமே இல்லாத காரணத்தினாலேயே அந்த காரைக்காலிலேயே ஒரு தனியாக ஒரு மாடம் அமைத்து அந்த மாடத்திலே தன்னுடைய மகளையும் மருமகனையும் இருக்க செய்யறாரு நம்ம புனிதவதியாருடைய தந்தையார். அப்ப இந்த வீட்டிலேயே புனிதவதியாரும் அவருடைய கணவனாகிய பரமதத்தனும் நல்ல அருமையான ஒரு இல்லற நெறியை கடைபிடித்து அனுதினமும் சிவ வழிபாட்டிலிருந்து சிவனை பூஜித்து இல்லற நெறியை சரியாக கடைபிடித்து வாழ்ந்துட்டு வராங்க. இப்படியே பல நாட்கள் இவங்களோட இல்லற வாழ்க்கை சிறந்து விளங்குது. அப்போ ஒரு நாள் இந்த பரமதத்தனுக்கு 2 மாங்கனிகள் பிற நாட்டு வணிகர்களிடமிருந்து கிடைக்குது. அப்ப அந்த மாங்கனிகளை எடுத்துக்கொண்டு வீட்டில் சேர்க்கன்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய வேலையை பார்த்து, அதே போல இந்த வணிகர்களும் 2 மாங்கனிகளை கொண்டு வந்து புனிதவதியார் இருக்கக்கூடிய இடத்தில் கொண்டு வந்து இந்த மாங்கனிகளை சேர்த்துறாங்க. 2 மாங்கனிகளையும் வாங்கி வச்சிடறாங்க இந்த அம்மையார். அப்ப அந்த சமயத்துல ஒரு மதிய வேளை ஒரு அடியார் இந்த புனிதவதியாருடைய வீடை தேடி வராங்க. ஏன்னா அடியார்களை எல்லாருக்குமே தெரியும், புனிதவதியார் அவர்களினுடைய வீட்டிற்கு போனா எந்த நேரத்திலும் உணவு கிடைக்கும், எந்த நேரத்திலும் நம்மை உபசரிப்பார் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எல்லா அடியார்களுக்கும் தெரியும். அதனாலேயே அடியார்கள் எல்லாரும் காரைக்காலுக்கு வந்தால் புனிதவதியாருடைய இல்லத்திற்கு சென்று அடியார்கள் எல்லாருமே காரைக்கால் அம்மையார் வீட்டிற்கு வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை உண்டு அவர்களினுடைய இல்லற கடமை. இந்த இடம் அடியார்கள் எல்லாருமே காரைக்கால் அம்மையாருடைய வீட்டிற்கு வந்து புனிதவதியாரினுடைய உபசரிப்புகளை எல்லாம் பெற்ற பிறகுதான் வந்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போவாங்க. அப்படி ஒரு பெருமை பெருந்திய ஒரு அடியாராக நாம் வந்து இந்த புனிதவதியார் வந்து பார்க்கிறோம். அப்ப அந்த சமயத்துல ஒரு மதிய வேளையில ஒரு அடியார் வந்து இந்த அம்மையார் வீட்டிற்கு வராங்க. அப்ப மதிய நேரம் அப்படின்றதுனால உணவு இருக்கு, ஆனா அதற்கு தொட்டு கொள்வதற்கு கறி வந்து இல்லை. அப்ப இல்லாத காரணத்தினால அடியாரிடத்துல இல்லைன்னு சொல்ல மனம் இல்லாததுனால தன் வீட்டுல இருந்த 2 மாங்கனிகளில் ஒரு மாங்கனியை கொண்டு வந்து அம்மையார் கொடுத்துட்றாங்க. அப்ப கொடுத்த உடனே அதை வாங்கி அடியார் உண்டு மகிழ்ந்து இந்த அம்மையாரை வாழ்த்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிடுறாங்க. போன பிறகு கணவர் வராரு. கணவர் வந்து அந்த மாங்கனிகளை வந்து கேட்கிறாரு. அப்போ மாங்கனிகள்ல ஒன்று அடியாருக்கு கொடுத்தாச்சு, மற்றொன்று இந்த அம்மையார் இடத்தில் தான் இருக்கிறது. அப்ப மற்றொரு கனியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப அதை வாங்கி சாப்பிட்டு விட்ட கணவர் வந்து இது மிகவும் நன்றாக இருக்கிறது, இன்னொரு கனியும் எடுத்துவான்னு சொல்றாங்க. அப்போ கணவனிடத்துல இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாதே, கணவன் கொடுத்ததாயிற்றே அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலிருந்து விலகி சென்று எம்பெருமானை வழிபட்டு ஒரு அற்புத மாங்கனியை பெறுகிறார் இந்த அம்மையார். அப்ப அந்த மாங்கனியை கொண்டு வந்து கணவன் கிட்ட கொடுக்குறாங்க. கணவன் அதையும் உண்டு விட்டு இதற்கு முன்னாடி கொடுத்த மாங்கனியை விட இது மிகவும் சுவையாக இருக்கிறது, இது எங்கிருந்து கிடைச்சதுன்னு சொல்லி கணவர் கேட்கிறார். அப்போ கேட்ட உடனே கணவரிடத்திலே போய் உரைக்காத இந்த அம்மையார் நடந்தவற்றையெல்லாம் சொல்றாங்க. இறைவனை வேண்டி நான் ஒரு கனியை பெற்றேன்னு சொல்றாங்க. அப்போ கணவனுக்கு நம்பிக்கை இல்லை, இறைவனை வேண்டி எப்படி நீ பெற்ற, அப்படி என்றால் என்னுடைய கண் முன்னாடி நீ மீண்டும் வந்து இறைவனை வேண்டி ஒரு கனியை பெற வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனேயே காரைக்கால் அம்மையார் கணவன் முன்பாகவே மீண்டும் எம்பெருமானை வழிபட்டு மற்றொரு கனியை வந்து பெற்று விடுறாங்க. அப்போ கணவர் கையில் இருந்த கனி வந்து மறைந்து போயிடுது. இதை பார்த்த உடனே ஆச்சரியம் தாங்கலை பாருங்க. இந்த பெண் வந்து பக்தியில் சிறந்த பெண்ணாயிற்று, இறைவனிடத்திலே வேண்டிய உடனேயே வந்து மாங்கனி கிடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த பெண் வந்து பக்தியில் திளைத்திருக்கிறார். எனவே நாம் வந்து இந்த பெண்ணோடு இல்லறம் நடத்துவதற்கு நான் சரியான தகுதியான ஆள் கிடையாது, அதனால் நான் இனி வந்து இந்த பெண்ணோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய மனதுக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு நான் வந்து வணிகம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி உறவினர்கள் எல்லாருக்கிட்டும் சொல்லி அம்மையாரை விட்டு நீங்கி வணிகம் சென்று கொஞ்ச காலம் வெளிநாடுகளில் தங்கி மீண்டும் வந்து மதுரை பாண்டிய நாட்டுக்கு போய் பாண்டிய நாட்டில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணோடு இல்லறம் நடத்தி ஒரு பெண் மகளையும் பெற்றெடுக்கிறாரு இந்த பரமதத்தன். இந்த விஷயம் எல்லாம் வந்து புனிதவதியாரை வந்து அடையுது. உறவினர்கள் உற்றார்கள் எல்லாரும் கூடிக்கிறாங்க. இப்படி இந்த புனிதவதியாருடைய வாழ்க்கையில இப்படி ஏதோ நடந்துருச்சு, ஏன்னா வாழ வேண்டிய பொண்ணாயிற்று, எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி கணவனோடு வாழ வைக்க வேண்டும், என்ன கோபமா இருந்தாலும் அதை சரி செய்து விட வேண்டும்னு சொல்லி உறவினர்கள் எல்லாரும் புடைசூழ இந்த அம்மையாரை ஒரு பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு மதுரை போறாங்க. இந்த விஷயம் பரமதத்தனுக்கு தெரியுது. உடனே பரமதத்தன் அவர்கள் வருவதற்கு முன்பாக நான் சென்று அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லி தான் கட்டி கொண்ட பெண்ணையும் தனக்கு பிறந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு வராங்க. வந்து அவர்களுக்கு முன்பாக நின்று இந்த பெண்ணுக்கு நான் வந்து புனிதவதியாருங்கிற பெயரை, தங்களுடைய பெயரைத்தான் நான் வைத்திருக்கிறேன், தங்களோடு இல்லறம் நடத்த மாட்டாதவனாய் நான் வந்து நீங்கி செல்லல, தங்களோடு இல்லற நடத்துவதற்கு நான் தகுதியானவன் கிடையாது. ஏனென்றால் சிவநெறியை சார்ந்து நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நெறி அப்படிங்கிறது நான் உங்களோட இல்லறம் நடத்தினா அது வந்து பாதிக்க கூடுமோன்னு சொல்லி நான் வந்து விலகி வந்துட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ உறவினர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இந்த பெண்ணையும் வந்து வணங்குறா, என்ன நடந்தது ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல அப்படிங்கிறப்பதான் இந்த பரமதத்தனை நடந்தவற்றை எல்லாத்தையும் வந்து உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாரு. சொன்ன உடனேயே இந்த புனிதவதியார், இனிமேல் நான் வந்து இல்லறம் நடத்துவதற்கு தகுதியான ஆள் கிடையாது, சிவநெறியை மட்டுமே நான் அனுதினமும் ரட்சிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும், சிவநெறியை என்றைக்கும் பின்பற்றக்கூடிய ஒரு பெண்ணாக திகழ வேண்டும் சொல்லி முடிவெடுத்து சிவபெருமானை வேண்டி பேய் உருவத்தை வந்து எடுக்கிறார். இந்த பேய் உருவம் அப்படிங்கிறது ஊழி காலங்களிலே சிவபெருமானுக்கு இந்த பேய் ஒரு வடிவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பிடித்தமானது. அதனால இவங்க அம்மையார் வந்து சிவபெருமானை வேண்டி இந்த பேய் வடிவத்தை வந்து பெற்று விடுறாங்க. பெற்று விட்ட பிறகு அந்த இடத்திலேயே அற்புத திருவந்தாதி பாடுறாங்க, திரு இரட்டை மணிமாலை பாடுறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து பல அற்புதங்களை எல்லாம் செய்துவிட்டு கைலைக்கு போய் இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு கைலைக்கு தலையால் நடந்து போறாங்க அம்மையார். இப்போ இந்த தலையால் நடந்து செல்கிற காட்சியை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். இறைவனோடு சேர்ந்து உமையம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ உமையம்மைக்கு மனம் தாங்கல பாருங்க, இந்த பெண்ணுக்கு என்ன தங்கள் மீது இத்தனை தீராத அன்பு, நீங்க தயவு செய்து அவர்களுக்கு காட்ட வேண்டிய அருள் நெறியை காட்டி அவரை ஆட்கொண்டு கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஒரு பெண்ணுடைய இத்தனை கஷ்டங்களையும் இந்த பெண்ணால சகிச்சு கொள்ள முடியலையா. ரொம்ப அற்புதமா சேக்கிழார் இந்த விஷயத்தை எழுதியிருப்பாரு. அப்போ உடனே இறைவன் உமையம்மையோடு சேர்ந்து அம்மையாருக்கு காட்சி கொடுத்து வேண்டுவது யாது அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்ப கேட்ட உடனே அம்மையார் சொல்றாங்க, எனக்கு வேண்டுவது என்னன்னா பிறவாமை வேண்டும், நான் வந்து பிறக்க கூடாது, அப்படி மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும் அப்படிங்கிறாரு. நான் பிறக்கவே கூடாது, பிறந்தாலும் சிவநெறியை என்றைக்கும் மறக்கவே கூடாத ஒரு வரத்தை வந்து எனக்கு தர வேண்டும் சொல்லி அம்மையார் கேட்டுடுறாங்க. கேட்ட உடனேயே அதையும் தந்து விடுகிறார் சிவபெருமான். சிவபெருமானாலேயே அம்மையேன்னு சொல்லி அழைக்கப்பட்டதனாலேயே நாம் இன்றைக்கும் காரைக்கால் அம்மையார்னு சொல்லி நம்ம அன்போடு அழைச்சிட்டு வரோம். அதற்கு பிறகு மற்றொரு வரத்தையும் வந்து வேண்டுறாங்க. என்னன்னா எம்பெருமானுடைய ஆடலை காண வேண்டும், சிவதாண்டவத்தை காண வேண்டும் சொல்லி காரைக்கால் அம்மையார் வேண்டுறாங்க. திருவாலங்காட்டில் இந்த சிவதாண்டவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி எம்பெருமான் சொல்லி மறைந்து விடுகிறார். அதன் பிறகு திருவாலங்காட்டிற்கு வந்து அம்மையார் வருகிறார், தலையால் நடந்து வருகிறார். திருவாலங்காட்டிலே எம்பெருமான் வந்து காட்சி தந்து இறைவனுடைய நடனத்தை வந்து ஆடி இந்த காரைக்கால் அம்மையாரை அழைத்து கொண்டு கைலாய பதவியை வந்து கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கையிலே இந்த அம்மையாருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து நாயன்மார்களிலே ஒருவராக திகழவும் செய்கிறார். நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா 63 நாயன்மார்களை வந்து நம்ம பார்ப்போம். இந்த 63 நாயன்மார்கள்ல அமர்ந்து கொண்டு வழிபடக்கூடிய ஒரே நாயன்மார் இந்த காரைக்கால் அம்மையார் தான். இறைவனாலேயே அம்மையேன்னு சொல்லி அழைக்கப்பட்டதனாலேயே எல்லா நாயன்மார்களும் நின்று கைகூப்பி வந்து இறைவனை வணங்குவார்கள். ஆனால் இந்த அம்மையார் அமர்ந்தபடியே வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான முக்கியமான இடத்தை பெற்றவர்னு தான் சொல்ல முடியும். இந்த காரைக்கால் அம்மையாரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அடியார்கள் உங்களுக்கு வேண்டுவன அத்தனையும் பெறும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை பிக் ஷாட் ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.